விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் மேலகாந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த உமா மகேஸ்வரி சொந்தமாக குடோன் அமைத்து தீப்பெட்டி தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். இங்கு பத்துக்கு மேற்பட்ட பெண்கள் வேலை செய்து வருகின்றனர். வழக்கம் போல் தீப்பெட்டி தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ஏற்பட்ட திடீர் உராய்வின் காரணமாக திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இத்தீயானது மலமளவென அடுத்தடுத்த பண்டல்களில் பரவியதால் தீயானது குடோன் முழுவதும் பரவியது. இதனால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காணப்பட்டது. தீ விபத்து குறித்து சாத்தூர் தீயணைப்புத் துறைக்கு தகவல் அளித்ததன் பேரில் அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இவ்விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான தீப்பெட்டி தயாரிக்க பயன்படும் மூலப்பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாயின. இவ்விபத்து குறித்து சாத்தூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.